அது மட்டும் இல்லாம மதுரையில விஜய் சேதுபதி சார் பார்த்தேன் சார். கார்ல போய்கிட்டு இருந்தார். டக்குன்னு என்ன பார்த்து காரை நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டினா நான்
காரை நிப்பாட்டி செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாரே.
தான் sir watermelon sir doctor T திவாகர்னு, உங்களை தான் ஊருக்கே தெரியுமே, எதுக்கு இன்ட்ரோடக்ஷன்
லேகியம் நிக்கிற மாதிரி ஏன்டா பேசுற?
அப்படின்னாரு. அதுக்கப்புறம் லைட்டா ஹக் பண்ணிட்டு போட்டோ எடுக்க முடியாத சுச்சுவேஷன் சார். ஏன்னா அவர் ஷூட்டிங்ல அந்த காஸ்டியூம்ல இருந்தாரு.
படம் நடிக்க போகும் எருமையின் தருணம்.
கைய தட்டி பாடு, கைவலி வராது. கைய தட்டி
தலையை ஆட்டி பாடு, தலைவலி வராது.
பாடு, கைவலி வராது. நடனமாடி பாடு.
பின்னாடி ஒரு ஓணான் ஆடுது, ஒரிஜினல் ஓணான்.
நடனமாடி பாடு, கால்வலி வராது.
கையடிச்சு பாரு, கஞ்சியே வராது.
ஸ்டீலு சாமா வச்சு மட்டை அடிக்க போறேன்.
இப்படியே பண்ணி உன்னை ஒரு நாள் கொட்டை அடிக்க போறாங்கடி.
டிவில போய் பாரு, தலைப்பு செய்தியில வாரேன்.
வெத்தலை பாக்கு வாங்க வந்தேன் சார்.
ஸ்டீலு சாமா வச்சு மட்டை அடிக்க.
தண்ணி கேன் போட வந்த தம்பியா?
எனக்கு கவலை எதுக்கு? எம்மா பையன்
இரண்டாவது வெப்ப எண்ணெய் நெய்யாகுமா?
போல இருப்பான். என் பய புள்ள எப்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான்.
உன் மகன் உன்னை போல இருக்காம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியா இருப்பான்.
No comments. Simply waste.
சமையல் வேலைக்கு போன இடத்தில் ஒரு ரீல்ஸ். தம்பி குப்பையை நோண்டும் தருணம். வீரன் பள்ளம் தோண்டிய தருணம்.
என் தங்கச்சியை பாரியா.
இன்னும் கொஞ்ச நாள்ல பொண்டாட்டின்னு கூப்பிடுவோம்.
அடங்கொம்மால.
அத்தனைக்கும் நான் பொறுப்பா, உன்னை விட்ட எனக்கு.
அடுத்து அடி வாங்குறதுக்கு தயார் நிலையில் உள்ளார்.
இதுல எதுனா ஒன்று போடுண்ணா, நாங்களாம் கூட இருக்கோம்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்.
டேய் ஆ இருந்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போங்கடா.
இதெல்லாம் நீங்க வச்சுக்கங்க.
உண்டை மாதிரி இருந்துகிட்டு சண்டைய பத்தி பேசுற. டே தம்பி, அம்மா கூப்பிட்டாங்க பாருடா, வீட்டுக்கு போ.
அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பின்னாடி தெரிய வேணாம்.
உன் பின்னாடி ஒன்பது தான் வருவான்.
நீ நடைய கொஞ்சம் கட்டு.
பின்னாடி எதுவும் தெரியாது, நீ சுத்தம்.
வண்டி மாட.
தெருநாய்க்கு எலும்புனா ரொம்ப பிடிக்குமா, ஜாக்கிரதை.